இந்த திருக்குறள்ல 5 தடவை செல்வம்னு வருது. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை. 7 சொல்லுல 5 சொல்லு செல்வம். திருவள்ளுவர் எவ்வளவு சிக்கனமா இருக்காரு பாருங்க. இன்னொரு திருக்குறள் இருக்கு, ஒரே சொல்லு 6 தடவை வரும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு 6 தடவை சொல்றாரு. சரி இருக்கட்டும், இதுல ஏன் 5 தடவை சொன்னார்னா, மெய், வாய், கண், மூக்கு, செவி. அதாவது உடம்பு, வாய், கண்ணு, மூக்கு, காது, இது எல்லாத்தையும் செல்வத்தை நுகர்றமா. நுகர்றோம்னா என்ன? இப்போ உடம்புல எப்படி நம்ம செல்வத்தை பயன்படுத்துகிறோம்? இந்த சட்டை போட்டிருக்கேன், மோதிரம், வாட்சு. அடுத்து வாய், தின்னே தீக்கிறோம். கண்ணு பார்க்காத விஷயம் கிடையாது. மூக்கு எல்லா வகையான வாசனையையும் நுகர்றோம். ஆனால் இதெல்லாம் அழிஞ்சு போயிருப்பாங்க. எது அழியாது அப்படின்னா, இந்த காது வழியா போனது அழிக்காது.